வணக்கம். அக்குபஞ்சர் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற வீடியோ சீரீஸில் இது இரண்டாவது வீடியோ. அதாவது நீங்கள் கற்றுக்கொள்ளப் போகிற இரண்டாவது பாடம். இதோட தலைப்பு என்ன அப்படின்னா, அக்குபஞ்சர் சிகிச்சை எவ்வாறு வேலை செய்கிறது. நீங்கள் அக்குபஞ்சர் சிகிச்சை கொடுக்க விரும்புனீங்கனாலும் அல்லது அக்குபஞ்சர் அக்குபஞ்சர் கற்றுக்க விரும்பினாலோ அல்லது எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு அக்குபஞ்சர் நிபுணர் ஆக விரும்பினாலோ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக மிக முக்கியமான பாடம் என்ன அப்படின்னா, அக்குபஞ்சர் சிகிச்சை மனித உடம்புல எப்படி வேலை செய்யுது. அக்குபஞ்சர் நிபுணராக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டுட்டு ஏதோ ஒரு தோராயமாக வேலை செய்யுது அக்குபஞ்சர், இப்படி வந்து ஒரு இடத்துல தொட்டா வேலை செய்யுது, நீடில் குத்துனா வேலை செய்யுது அப்படின்னு குத்து மதிப்பாக நம்ம கற்றுக்கக்கூடாது. துல்லியமாக அக்குபஞ்சர் சிகிச்சை நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது மிக மிக அவசியம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, மனித உடம்புல ஏராளமான அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் அதை தொடும்போது நம்ம உடம்புல நோய் வந்து குணமாகறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இது எப்படி நடக்குது அப்படின்னா, நமக்கு ஒரு உடம்பு இருக்குது, நம்ம உடம்பு இந்த பூமியில் இருக்குது, அதாவது இந்த சுற்றுப்புறத்தில் இருக்குது. நம்ம உடம்புக்குள்ள காந்த சக்தி நிரம்பி இருக்குது, அதாவது ஆற்றல், எனர்ஜி, அது வந்து நிரம்பி இருக்குது. நம்ம இந்த உடம்பை தவிர இந்த உடம்புலேருந்து அப்படியே வெளியே பார்த்தீங்க அப்படின்னா, இங்கேருந்து பூமி பூமி முழுக்க இந்த பிரபஞ்சம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் காந்த சக்தி நிரம்பி இருக்குது. மனித உடம்புல இருக்கிற அந்த காந்த சக்தியும் இந்த பிரபஞ்ச பிரபஞ்சத்தில் இருக்கிற காந்த சக்தியும் எப்பயுமே ஒன்றா தான் இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று ஒரே கோர்வையாக ஒரே தொடர்பில் தான் இருக்குது. இந்த பிரபஞ்ச காந்த சக்தி தான், அதாவது சுற்றுப்புறத்தில் இருக்கிற அந்த ஆற்றல் தான் வந்து பார்த்திங்கன்னா மனித உடம்புக்கு தேவையான சக்தியை எப்பயுமே சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்குது. எது மூலமாக சப்ளை பண்ணுதுன்னா, இந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் மூலமாக தான் உடம்புக்கு சப்ளை பண்ணுது. இப்படி இந்த சப்ளை பண்ணுற இந்த ப்ராசஸ் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால தடைப்பட்டு போகும்போது மனித உடம்புல நோய் உண்டாகுது. அப்போ எந்த புள்ளியில் தடைப்பட்டு இருக்கோ அந்த புள்ளியில் நம்ம தொட்டு அந்த தடையை நீக்கும்போது பிரபஞ்ச ஆற்றல் வந்து நம்ம உடம்புக்குள்ள விறு விறு விறுன்னு பாய்ஞ்சு ஓடும்போது அந்த நோய் வந்து தானாகவே குணமாகுது. நீங்கள் மனவளக்கலை, வேதாத்திரி மகரிஷியோட மனவளக்கலை நீங்கள் லேர்ன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. வேதாத்திரி மகரிஷி அடிக்கடி வந்து சொல்லக்கூடிய கான்செப்ட் என்னென்னா, மனித உடம்புல இருக்கக்கூடியது ஜீவகாந்தம், நம்ம மனித உடம்பை தவிர எல்லா இடத்துலையும் இருக்கிறது வான்காந்தம் அப்படின்னு சொல்லுவார். ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று இன்ட்ராக்ட் ப இன்ட்ராக்ட் ஆகிட்டே வந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு அடிக்கடி ரிப்பீட்டடாக அவரோட ஸ்பீச்லேயும் சரி புக்ஸ்லேயும் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதே கான்செப்ட் தான் இந்த மனித காந்த சக்தியும் பிரபஞ்ச காந்த சக்தியும் சேர்ந்து இயங்கும் போது உண்டாக்கக்கூடிய அந்த ஒரு ரிசல்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்குபஞ்சர் சிகிச்சையில் நம்ம நோய் குணமாகும் அப்படிங்கிற முறை. இதை கிளியராக திருப்பி திருப்பி கேட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. கொஞ்சம் நீங்கள் சிந்திச்சு பார்த்தும் நீங்கள் நீங்கள் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த அக்குபஞ்சர் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற வகுப்பில் நம்ம அடிப்படையாக சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நான் எழுதின இந்த அதிசய அக்குபஞ்சர் அப்படிங்கிற நூலில் இருந்து நான் எடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம், அல்லது இந்த வீடியோவை அப்படியே வந்து கவனமாக அப்படியே இந்த தொடர் வீடியோக்களை கவனிச்சுக்கிட்டே வாங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.